இக்கணமே
அக்கணியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். அக்கணியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். முருகா, நில்லையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமைதினே. ஆ ஆ ஆ முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள்.
தாங்கள் அடைய வேண்டும் என்று இக்கணமே கொய்தணைக்க வேண்டும்.
அக்கனியை கொய்யாமல் தாங்கள் இவ்வளவு தூரம் வியந்து கனிந்து பாடக்கூடிய அழகினை பார்க்கின்ற பொழுது அக்கனியுடைய ஸ்லாக்கியம் என்ன முனியே.
கேளுங்கள் நடத்த கட்டுவார்.
முனியே
பாகத்தில் கண்ட பாகத்தில் கண்ட
ஆக்கத்தில் கண்ட ஆக்கத்தில் கண்ட
கனிதனை குட்ட சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேங்கனியே.
சுவை தரும் தேன் கனியே,
ஆ ஆ ஆ ஆ
சுவை தரும் தேன் கனியே.
பார்க்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
பொழுதே பொருட்களுக்கெல்லாம்
நோக்கு பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் கனியே கனியே கனியே.
நோக்கினால் ஐம்புலன்களுக்குமே சுவை தருமா? கண்ணால், காதால், நாசியால், நாவினால், உள்ளத்தால், இப்படி ஐந்திற்கும் தருகின்ற பொழுது இந்த
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், புசிக்கலாம், அனுபவிக்க வேண்டிய கனி. அஞ்சுக்கும் தரும், உங்க நெஞ்சுக்கும் தரும்,
சார் பரவாயில்ல
அப்படியா
உங்க
இருக்கு.
மயில்
மயில் குஞ்செல்லாம் தெரியுதையே, அதுக்கு சொல்றீங்க. அவர் வேற.
பட்சிகள் கண்டாய் நேரம் அதை பற்றி,
பத்திகை கண்டாகி நேரம் அதை பற்றி
பட்சிகள் கண்டாய் மொழியே. பட்சிகள் கண்டாய் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்லி.
முருகா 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 முருகா
பத்திகை கண்டால் முருகா முருகா
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னரே, உமக்கு தாயொரு மொழி சொல்லவே.
உமக்கு
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னரே, உமக்கு தாயொரு மொழி சொல்லவே. எட்டாத கொம்பே இருந்து நல்ல கிளி எப்படி கொய்திடலாம் நாரதரே, எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டு மணிக்கு
எட்டு பிடிக்குது
முருகா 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 நெஞ்சும் பிடிக்கிறது கும்புண்டு அதை பற்றி
பிடிக்குது பூங்குணதை பற்றி ஏறி ஏறி
ஏறி ஏறி ஏறி ஏறி ஏறி ஏறி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
பறித்திடலாம்.
எட்டு படிக்கிற ஏறி பறிக்கலாம் என்பதை பார்க்கின்ற பொழுது இசை முனிவரே, தாங்கள் கண்டு வந்தது கனியா?
கண்டு வந்தது கனி அல்ல, கன்னியை ஐத்தான் கண்டேன்.
பிறகு கண்ணியே ஐத்தான்
கன்னி என்ற அந்த பெண் இருக்கிறாளே, அவளால் சுந்தரவள்ளி சுதந்திரமாக காவல் காத்துக் கொண்டிருக்கிறாள்.
அன்னவளை என்ன சிறை?
அவளை சிறையில் அடைக்க வேண்டும். மனச்சிறையில், திருமண சிறையில்.
மனச்சிறையில். இப்போதே இப்படியே செல்லலாமா?
இல்லை, இப்படி போகாம இப்படி போருங்க. ஆனால் இப்படி செல்லாமல் இதெல்லாம் அவுத்து போட்டுவிட்டு பயப்பட வேண்டாம்.
மைத்துனரே
காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவது கிடையாது.
கிடையாதல்லவா?
சாதி அபிமானம் சன்னியாசி.
சன்னியாசிக்கும் உண்டு.
எனவே அவள் வசிப்பது வேடுவகுலம்.
ஆதலால்
அவளுக்காக தாங்கள் ஒரு வேடனாக உருவெடுத்து ஒரு மானை தேடி செல்வது போல் சென்று காதல் வழக்குகள் புரிந்து திருமண குலத்தை காட்ட வேண்டும்.
அப்படி ஆகட்டும். திருமணத்திற்கு வரும்பொழுது எமக்காக தாங்கள்
கண்டிப்பான முறையிலே தேட கிடைக்காத திரவியமாக தோளூரிலே கேட்டிருக்கிறேன், கிடைக்கும் என்பார்கள். இல்லை என்றால் என் பாட்டன் பெருமாள் கோவில் மூளை முழுக்கு சென்றால் 3 வாங்கி கொண்டு வருகிறேன்.
இல்லை என்றால் மூன்று என்றால்
மாலை மாட்டுவதற்கு வள்ளிக்கும் உங்களுக்கும் மணமாலை என்று சொல்லக்கூடிய மாற்றுவதற்கு 2 பூமாலையை கொடுத்து அதை கரமேந்தி வரும் பொழுது உங்களுடைய பெருமையெல்லாம் நாவால் பாமாலை ஒன்றை பாடிக்கொண்டு 3 மாலையோடு வருவான் இந்த முனிவன்.
மூன்று மாலையோடு வரும் தங்களுக்கு உலகமே சூடும் புகழ் மாலை சரவண பவ என்றழைத்தால் உடனே வந்து நிற்கிறேன்.
ஏற்றுக்கொள்கிறேன். ஆறெழுத்து மந்திரம் அல்லவா? சுட்டதீரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மிகில் வீதமிருந்த சுந்தரம். ஆமா, அப்பேற்பட்ட ஆறெழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்திருப்பான முன்னம் என்பது யாருக்காக வருவது, எனக்காக வர மாட்டீங்களா?
அப்படி கண்டிப்பாக தங்களுக்காக வராமலா உடனே வந்து நிற்கிறேன்.
கண்டிப்பாக வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
சென்று வருகிறோம்.
நன்றி ஐயா. கந்தனின் காதல் திருமணத்தை நடத்தி வைக்கும் பொறுப்பை இறைவன் எமக்கு அளித்திருக்கிறான். உண்மையிலேயே எத்தனை விதமான திருமணங்களை நான் நடத்தி காட்டியிருக்கிறேன். இருப்பினும் இந்த கலியுகத்திலே முத்தமிழ் கடவுளாகப்பட்ட முருகப்பெருமான் கந்தனின் காதல் திருமணம் இல்லாது நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு இந்த தோறு மக்களும் எனக்கும் துணை நிற்பார்கள் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது. அந்த நம்பிக்கையின் காரணமாக உலகம் உய்வு பெற வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே தூகுகின்ற விழுமூச்சு சுழிமாறி போனா போச்சுறான். போச்சு. இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானோ. முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரும் அவனுக்கல்ல நெஞ்சமே நீ அஞ்சாதே. வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று பேணுவர், மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர், இந்த நன்கலம் உடைந்து விட்டால் நாரும் என்று போடுவர். ஒரு வெண்கல பொருள் வெண்கல பித்தளை இருக்கே லேசுவாசா கொஞ்சம் நெளிஞ்சிருச்சுன்னா யாரும் அதை தூக்கி வீணாக்குறது கிடையாது. மறுபடியும் அந்த பொருளை நம்ம பயன்படுத்தலாம்டான்னு சொல்லி இது வேணும் வேணும்னு கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சிருப்போம். மண்கலம் என்பது மண்பானை. இந்த மண்பானையில் வந்து லேசாக கீரை விழுந்துச்சு வைங்களேன், தண்ணி வச்சிருக்க முடியாது, ஊத்தடிச்ச மாதிரி ஒழுகிட்டே இருக்கும். ஆக வச்ச தண்ணிலாம் வீணா போகுதுன்னு சொல்லி அந்த மண்பானை யாரும் அதையும் தூக்கி எறிஞ்சிட முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு நேரத்துக்கு பயன்படும் சொல்லி மேலே அந்த பானையினுடைய மேலே வாப்பாட்டை தட்டிவிட்டு கோழிக்கு அடகாக்க கொண்டு வச்சிருவேன் நம்மால், அதுவும் பயன்படும். ஆனால் அந்த நன்கலம் என்பது இந்த உடம்பை விட்டு உயிர் போச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மால் என்ன சொல்லுவேன், 3 வருஷம் தோலூர்ல எங்கள் அப்பா பிரசரண்டா இருந்தாரு, நான் தூக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
அங்க இருக்கிறவங்க கிட்ட கிட்ட வரையான், ஏன் ராமசாமி என்ன ஒரு மாதிரியா வாடை அடிக்குதுல்ல. அப்புறம் இங்க புக்கத்துல வந்துட்டு ஏன் குருசாமி என்ன ஒரு மாதிரியா போனா நாத்தடிக்குது, எப்படா தூக்குவீங்கன்றேன். செத்த பொண்ணால எல்லாருக்கும் ஒரே பேர் புணந்தேன். அந்த மனிதனுடைய ஆட்டம் எல்லாம் ஒரு நாளைக்கு இல்லதான். அதே காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, தூங்கையிலே விழுகின்ற மூச்சு சுழி மாறி போனா போச்சுன்ற மாதிரி இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் ஆட்டம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். மனிதன் நினைப்பதெல்லாம் நடக்குமா? அப்படி வந்து மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு,
பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு, பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தார், தாயை இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயின் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் வந்த வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபமில்லாமல் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு,
வாழ்வு நிலைக்கும் என்று. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
காடு விலங்கிடுங்கோ கடமை என அழைத்தோ, ஆடு விலங்குகளில் தினம் நாட்டியமாடுகின்றோ.
மனிதன் நினைப்பதுண்டு,
வாழ்வு நிலைக்கும் என்று. விதியின் ரதங்களில் விரைந்து பயணம் செய்தாள்.
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தாள்.
மதியம் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை பறந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டே, பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று,
பாவ மனிதன் என்று.
வாழ்வு நிலைக்கும் என்று. நன்றி. சமுதாய பாடல் வார என்ற அன்பு கட்ட கிழங்கு இதோ.